حي على الفلاح.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா. இந்த உலகத்தின் அற்ப காரணங்களுக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு விடுவார்கள். யா ரப்பி சல்லிம். பார்க்கிறோம் கண்களுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டங்களை விட்டுவிட்டு பள்ளிக்கூடங்களிலே, கல்லூரிகளிலே, அதுவும் குறிப்பாக மாற்று மதத்தார்களால் நடத்தப்படும் கல்லூரிகளிலே ஈமானை இழக்க வைத்து படிக்கக்கூடிய பெற்றோர்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கையாக சொன்னார்கள், யபீஅ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா. தொழுகை இல்லை, ஹிஜாப் இல்லை, எந்த மார்க்க சட்டங்களையும் கடைபிடிக்க முடியாது, அவர்களுடைய கொள்கைகளை ஏற்று வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பரவாயில்லை, என் பிள்ளை படித்து பெரியாளாக வந்தால் போதும் என்ற நோக்கம் வரும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யகூதி நஸ்ரானிகளுக்காக விட்டு விடுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதைத்தான் அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அல்லதீன தகது தீனஹும் லஇப வ லஹ்வா. விளையாட்டாகவும் வீணாகவும் அல்லாஹ்வுடைய மார்க்கம் மாற்றப்படும், எடுத்துக் கொள்ளுவார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வ இன்ன ஷயாத்தீன லயூஹூன இலா அவ்லியாஇஹிம் லியுஜாதிலூக்கும் வ இன் அதஅதுமூஹும் இன்னக்கும் லமுஷ்ரிகூன். ஷைத்தான் உங்களுக்கிடத்திலே அவர்களுடைய தோழர்களிடத்திலே வந்து அவர்களை ஏவுவான். முஸ்லிம்களிடத்திலே சென்று நீங்கள் போட்டி போடுங்கள், முஸ்லிம்களிடத்திலே சென்று அவர்களுடைய கொள்கைகளுக்கும் உங்களுடைய கொள்கைகளுக்கும் இடையிலே சமரசத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் வந்து உங்களிடத்திலே அல்லாஹ்வின் மார்க்க சட்டத்திலே ஏதாவது ஒன்றை விட்டு கொடுத்து நீங்கள் இந்த உலகத்தை அடைந்து கொள்ளுங்கள் என்று போட்டி போடும் பொழுது நீங்கள் அல்லாஹ்வின் மார்க்க சட்டத்தை விட்டு அவர்களுடைய வழிக்கு கட்டுப்பட்டால் இன்னக்கும் லமுஷ்ரிகூன், நீங்களும் அவர்களை போன்ற முஷ்ரிக்குகள் தான். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் அவர்களுடைய சட்டங்களுக்காக, கட்டளைகளுக்காக அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்தை விட்டுவிட்டு அல்லது விட்டுவிட்டு நீங்கள் அவர்களுடைய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டால் நீங்களும் அவர்களை போன்ற வழிகட்ட முஷ்ரிக்குகளாக மாறிவிடுவீர்கள். என் அன்பு மூமினான சகோதரர்களே, தாய்மார்களே, எனக்கு முதலாவதாகவும் பிறகு உங்களுக்கும் நான் இந்த வசியத்தை செய்து கொள்கிறேன். உலகத்தில் எதற்காகவும் யாருக்காகவும் எந்த செல்வத்தை அடைவதற்காகவும், ஏன் உலகத்தின் ஆட்சி, உலகத்தின் கடிவாளம் கிடைத்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்தில் ஒரு கடுகளவு உள்ள சட்டத்தை விற்றுதான் அந்த பெரிய கடிவாளத்தை அடைய முடியும் என்றால் அந்த கடிவாளத்தை நாம் அடைவதை விட நம்முடைய மரணத்தை நாம் மேற்கொள்வது மேல்.
அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக எதையும் இழங்கள், இழப்பு அல்ல, அது நஷ்டம் அல்ல. நாளை மறுமையிலே ஈமானை இழந்து அல்லாஹ்விற்கு முன்னால் படைத்த இறைவன் நான் படைத்த படைப்பினை எனக்காக என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது, யா அல்லாஹ், ஈமானை இழந்து மற்றவர்களுக்காக என் ஈமானை விட்டுக் கொடுத்து வந்தேன் என்று சொல்லுவதை விட இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மரணத்தை ஏற்பது மேல் என் அன்பு சகோதரர்களே, உறுதியாகுங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே. அல்லாஹுடைய தீனை பற்றி பிடிப்பதற்காக எதையும் இழக்க தயாராகுங்கள். எதையும் இழந்து அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை இழந்து விடாதீர்கள். எதையும் பெற்று அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை இழந்து நாளை மறுமையிலே அல்லாஹ்விற்கு முன்னால் நஷ்டவாளிகளாக நாம் மாற வேண்டாம். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எல்லா தன்மைகளையும் ஏற்று இந்த நேரத்திலே என்ன நடக்கும் என்று சொன்னார்கள். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அபூ தாவூத் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது, யூஷிகுல் உமம் அன் ததாஅ அலைக்கும் கமா ததாஅ அல் அக்லத இலா கிஸ்அத்திஹா. ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், எப்படி உணவின் விரிப்பை விரித்து வைக்கும் பொழுது பாய்வார்களோ அது போன்று எதிரிகள் உங்கள் மீது பாய்வார்கள். யா ரப்பி சல்லிம். சஹாபாக்கள் கேட்டார்கள், ஃபகால காயிலுன் வமின் கில்லத்தி நஹ்னு யௌமைதின், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த காலத்திலே நாங்கள் குறைவான எண்ணிக்கையில் இருப்போமா? வமின் கில்லத்தி நஹ்னு யௌமைதின், குறைவான எண்ணிக்கை எங்களிடத்திலே இருக்குமா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, பல் அன்தும் கசீர், நீங்கள் அதிகமான எண்ணிக்கையில் தான் இருப்பீர்கள். எப்படி ஆற்றின் வெள்ளப்பெருக்கத்திலே வரக்கூடிய நுரையை விட உங்களின் எண்ணிக்கை அவர்களை விட அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் وَلَيَنْزَعَنَّ اللَّهَ مِنْ صُدُورِ عَدُوِّكُمُ الْمَهَابَةَ مِنْكُمْ وَلَيَقْذِفَنَّ اللَّهَ فِي قُلُوبِكُمُ الْوَهْنَ. அல்லாஹ் உங்கள் மீதுள்ள பயத்தை எதிரிகள் உள்ளத்திலிருந்து எடுத்துவிட்டு, யார் எடுப்பது? அல்லாஹ் எதிரிகள் உள்ளத்திலிருந்து உங்களுடைய பயத்தை எடுத்துவிட்டு உங்களது உள்ளத்திலே வஹனை போடுவான். சஹாபாக்கள் கேட்டார்கள், வமல் வஹ்னு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, வஹ்ன் என்றால் என்ன? ஹுப்புத் துன்யா வ கராஹியத்துல் மௌத். எல்லாவற்றிற்கும் காரணம் இதுதான். உலக ஆசை உங்களுக்கு மத்தியிலே பெருகிவிடும், மரணத்தை வெறுக்க ஆரம்பித்து விடுவீர்கள்.
உலக ஆசை பெருகிவிடும். எந்த உலகத்தை அல்லாஹ் ஒரு கொசுவின் ரெக்கைக்கு ஒப்பிடுகிறானோ, எந்த உலகம் அல்லாஹ்விடத்திலே மதிப்பற்றதோ, எந்த உலகம் ஒரு சோதனைக்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ, அந்த உலகத்தின் ஆசை பெருகிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு விலகி மரணத்தை வெறுக்க ஆரம்பித்து இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழ வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுவீர்கள். உங்கள் உள்ளத்தில் எண்ணம் இல்லை என்றாலும் அப்படிப்பட்ட சிந்தனைகள் உங்கள் உள்ளத்திலே இருக்கும். அந்த நேரத்திலே எதிரிகள் உங்கள் மீது பாய்வார்கள். சல்லத்தல்லாஹ், அல்லாஹ் மேலும் சில அறிவிப்புகளிலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு அறிவித்துக் கொடுக்கிறான், அவர்கள் உங்கள் மீது பாய்வார்கள், நீங்கள் அவர்களுடைய மதங்களை பின்பற்றுவதற்கு ஓடிவிடுவீர்கள். நீங்கள் உங்களுடைய மதத்திற்கு மீண்டும் வரும் வரை, உங்களுடைய தீனை நீங்கள் பின்பற்ற தயாராகாத வரை அல்லாஹ் அப்படிப்பட்ட எதிரிகளின் சூழ்ச்சியை அல்லாஹ் நிறுத்த மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதான் நம்முடைய சமூகத்தின் நிலை. அல்லாஹுவை அறியாத சமூகம் இது. அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை சரிவர பின்பற்ற தெரியாத சமூகம் இது. கொள்கைகளாலும் குழப்பங்களாலும் தங்களுக்கு மத்தியிலே பிரிவுகளை ஏற்படுத்தி ஒற்றுமை இல்லாமல் வாழக்கூடிய சமூகம் இது. ஈமானை, அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டங்களை உலக விஷயங்களுக்காக விட்டுக் கொடுத்து அல்லாஹ்வுடைய தீனை ஒரு ஓரத்திலே தள்ளக்கூடிய சமூகம் இது. அல்லாஹுடைய தூதருடைய தோழர்களுடைய சஹாபாக்களுடைய தியாகங்கள் ஏனென்ற கேள்வியை கேட்க வைக்கும் அளவிற்கு இந்த சமூகத்தின் நிலை இப்போது மாறி வருகிறது. இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த நல்ல சாலிஹீன்களான மூமின்களும் இந்த சமூகத்திலே வாழ்கிறார்கள். அல்லாஹ் அந்த மூமின்களாக என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. ஆனால் யோசித்து பாருங்கள், நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கிறது என்று. அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்தில் நம்முடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளில் நம்முடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக செய்யக்கூடிய அழைப்பு பணிகளில் நம்முடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக செய்யக்கூடிய தியாகங்கள் உயிராலும் செல்வத்தாலும் அதில் நம்முடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வுடைய வெற்றிக்கு காரணமாக அமையக்கூடிய அல்லாஹுவால் கட்டளையிடப்பட்ட ஒற்றுமை, அந்த ஒற்றுமையிலே இந்த சமூகத்தின் நிலைமை என்னவாக இருந்து கொண்டிருக்கிறது? இந்த சமூகம் தங்களை மாற்றிக்கொள்ளும் வரை இந்த நிலைமையை விட்டு அல்லாஹ் நம்மை மாற்ற மாட்டான். ஈமான், ஈமான். இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். அவர்களுக்கு முன்னால் தங்கள் இறைவனை பற்றி பேசப்பட்டால் தங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அஞ்சி நடுங்கும்.
மறுமையை நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய சமூகம். அதனால் தான் ஹாலித் பின் வலீத் அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன மஅய கௌமன் யுஹிப்பூனல் மௌத கமா துஹிப்பூனல் ஹம்ர வல் ஹயாத. ருஸ்துமே, எப்படி உன் சமூகம் மதுவையும் உலகத்தையும் நேசிக்கிறதோ அது போன்று என்னுடைய சமூகம் மரணத்தை நேசிக்கக்கூடியது. அல்லாஹ்வுடைய சந்திப்பை எதிர்நோக்கி தங்களுடைய உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியது என் சமூகம் என்று சொல்லுவார்கள். இந்த சமூகம் இப்போது எங்கே இருக்கிறது? இதை உருவாக்குவதற்கு என்ன வழிகள்? அல் வசாயா அல் ஹம்ஸ், 5 அறிவுரைகள் இருக்கிறது. இந்த 5 அறிவுரைகளை ஏற்று இந்த சமூகம் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டால், இந்த சமூகம் தங்களுடைய வாழ்க்கையை இந்த 5 அறிவுரைகளுக்கு ஏற்ப அமைத்துக் கொண்டால் இந்த சமூகத்தின் வெற்றி காலை விடியலை விட விரைவாக வந்து கொண்டிருக்கும். இந்த அறிவுரைகளை புறக்கணித்து அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை மேலும் மேலும் மீறிக்கொண்டிருந்தால் அல்லாஹுடைய கோபத்தையும் தண்டனையும் தவிர இந்த சமூகம் எதையும் சம்பாதிக்காது. அல்லாஹ் அதை விட்டு என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் பாதுகாப்பானாக. அல் வசாயா அல் ஹம்ஸ் அல் வசியத் அல் ஊலா. முதலாவதாக குர்ஆன் ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்ட அறிவுரை தஜ்தீதுல் ஈமான். ஈமானை புதுப்பிக்க வேண்டும். அல்லாஹ் அவனுடைய இறை நம்பிக்கையை, அவன் மீது நாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நம்பிக்கையை புதுப்பிக்க வேண்டும். ஈமானை வளர்க்கக்கூடிய காரணிகளை தேடிக்கொள்ள வேண்டும். முதலிலே அந்த அல்லாஹ் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவன் தன்மைகள் என்ன, அவனுடைய ஆற்றல்கள் என்ன, அவனுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு, இவன் நாளை மறுமையிலே எனக்கு என்ன உதவிகளை செய்வான் என்ற முழு விவரத்தையும் உள்ளத்திலே ஏந்தி நம்முடைய உள்ளத்தை ஈமானிலே புதுப்பித்து அல்லாஹுடைய பாதைக்காக நம்முடைய நடைபயணத்தை மேற்கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் என்றால் யார்? அல்லாஹ் யார் அவன்? இந்த பெயர் யாருக்கு சொந்தமானது? யார் இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்கிறானோ, யார் வானங்கள் பூமிகளின் இறைவனோ, யார் சூரியன் சந்திரனின் இறைவனோ, அவனுடைய பெயர் அல்லாஹ். அல்லாஹ் யார் கஷ்டத்திலே சிக்கி தவிப்பவர்கள் அழைக்கும் பொழுது பதிலளிக்கிறானோ அவனுடைய பெயர் அல்லாஹ். யார் தன்னுடைய மக்கள் வேதனைப்படும் பொழுது அவர்களுடைய கரங்களை பிடித்து அவர்களை உயர்த்தி விடுகிறானோ அவனுடைய பெயர் அல்லாஹ்.
யார் நாடினால் எதுவும் நடக்குமோ, யார் நாடவில்லை என்றால் எதுவும் நடக்க முடியாதோ. யார் நாடினால் சூரியன் உதிக்குமோ, யார் நாடவில்லை என்றால் சூரியன் உதிக்க முடியாதோ. யார் நாடினால் மழை பெய்யுமோ, யாருடைய கையிலே மறைவான ஞானங்கள் இருக்கிறதோ, யார் குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை என்பதை அறிந்து வைத்திருக்கிறானோ, யார் மழை எப்போது பெய்யும் என்ற அறிவை வைத்திருக்கிறானோ, நாளை என்ன நடக்கும் என்பதை எவன் ஒருவன் அறிந்து வைத்திருக்கிறானோ, நாளை இந்த ஆத்துமா எந்த இடத்திலே மரணிக்கும் என்பதை யார் ஒருவன் அறிந்து வைத்திருக்கிறானோ, யார் மரணம் இல்லாதவனோ, யார் முதலாமவனோ, அவனுக்கு முன்னாலும் யாரும் இல்லையோ, அவனுக்கு பின்னாலும் யாரும் இருக்க போவதில்லையோ, அவனுடைய பெயர் அல்லாஹ். யா ரப்பி சல்லிம். யோசித்து பாருங்கள், இந்த ரப்பை நம்முடைய உள்ளம் உணர்ந்திருக்கிறதா? அந்த ரப்புடைய அச்சத்தை, உள்ளச்சத்தை இந்த உள்ளம் சுமந்திருக்கிறதா? இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், வலகத் வஸைனா அல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்லிக்கும் வ இய்யாக்கும் அனித்தகுல்லாஹ். உங்களுக்கும் உங்கள் முன்னோர்களுக்கும் அல்லாஹ் அறிவுரை செய்தான், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حُبًّا لِلَّهِ. மக்களில் பலர் அல்லாஹுவை விட்டு மற்றவர்களை அல்லாஹுவை நேசிப்பது போன்று நேசிக்கிறார்கள். ஒரு ஈமான் உள்ளவன் அல்லாஹுடைய அன்பை உள்ளத்திலே அதிகமாக வைத்திருப்பான். அந்த அல்லாஹுடைய அன்பு நம்முடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிறதா? அந்த அல்லாஹுடைய அருள் நம்முடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிறதா? யா அல்லாஹ் என்று அழைக்கும் பொழுது அந்த அல்லாஹ்வின் தன்மைகள் நம்முடைய உள்ளத்திலே ஏறி, ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியா ஃபஃபாலத் ஐனாஹு, தனிமையிலே உட்கார்ந்து அல்லாஹுவை சிந்தித்த காரணத்தால் எவர்களுடைய கண்கள் கண்ணீர் வடிக்கிறதோ அந்த கண்களாக நம்முடைய உள்ளத்தின் கண்கள் மாறி இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். யார் உங்களுக்கு தேவை என்றால் ஃபைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபு லீ வல்யுமினு பி. யார் என்னை அழையுங்கள், நான் உனக்கு பதில் அளிக்கிறேன். வரம்பு மீறி பாவம் செய்தவர்களை என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். வரம்பு மீறி பாவம் செய்தவர்களை என்னுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், என்னுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. யா அல்லாஹ், நான் வரம்பு மீறி பாவம் செய்து விட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய பாவங்களை ஒற்றுக்கொண்டு அந்த பாவங்களை விட்டு திரும்பி நல்ல அடியார்களாக வாழ்வதற்கு நம்முடைய உள்ளம் தயாராக இருக்கிறதா, அல்லது பாவங்களில் சுற்றி உழந்து கொண்டிருக்கிறதா?
யோசித்து பாருங்கள், யாருடைய கையிலே ஆட்சி அதிகாரங்கள்? குலில்லாஹும்ம மாலிகல் முல்க், ஆட்சி அதிகாரத்தின் இறைவன் அவன். இறைவன் மலிக், மலிக்குகளுக்கெல்லாம் இறைவன், அரசர்களுக்கெல்லாம் அரசன். அவனுடைய ஆட்சிதான் ஆட்சி, அவனுடைய முல்கு தான் முல்க். துத்தில் முல்க மன் தஷா, யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான். தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, யாரிடத்திலிருந்து ஆட்சியை எடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களிடத்திலிருந்து ஆட்சியை எடுத்து விடுவான். துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா, யாரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களை கண்ணியப்படுத்துவான். யாரை அல்லாஹ் கேவலப்படுத்த வேண்டும் என்று நாடுகிறானோ அவர்களை அல்லாஹ் கேவலப்படுத்துவான். இந்த அல்லாஹுடைய ஈமானை நம்முடைய உள்ளம் சுமந்திருக்கிறதா? அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுகிறோமே தொழுகையிலே, அந்த தொழுகையிலே என் இறைவன் எனக்கு முன்னால் நிற்கிறான் என்ற அச்சத்தோடு அந்த அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லப்படுகிறதா, அல்லது வெறும் வார்த்தைகளாக அந்த தக்பீர் முழங்கப்படுகிறதா? சுப்ஹான ரப்பியல் அலா என்று சுஜூதிலே ஒருவன் சொல்லும் பொழுது என் இறைவனை புகழ்கிறேன் என்ற பெருமையோடு, பாசத்தோடு, அன்போடு, இறையச்சத்தோடு இந்த வார்த்தை சொல்லப்படுகிறதா, அல்லது வெறும் வார்த்தைகளாக வாயிலிருந்து வெளியே வருகிறதா? என் அன்பு சகோதரர்களை, என்னையும் உங்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஈமானோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வெற்றியை அடைய முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டத்தை, அல்லாஹ்வுடைய வெற்றியை இந்த பூமியிலே கொண்டு வர முடியாது. அல்லாஹ் நாடினால் போதும். எந்த நாட்டின் வெற்றி வேண்டும்? எந்த நாட்டின் ஆட்சி அதிகாரங்கள் வேண்டும்? உலகத்தின் கடிவாளங்கள் உங்களுக்கு வேண்டுமா? ஈயன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும். அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை அளித்தால் அந்த வெற்றியை யாராலும் மிகைக்க முடியாது. யக்கீனை கொள்ளுங்கள், நம்பிக்கையை கொள்ளுங்கள். என் இறைவன் நாடினால் வெற்றி. அடுத்து சொல்லுகிறான், வ யக்துலுக்கும் ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅதி. அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்தினால் அதற்கு பிறகு அல்லாஹுவை தவிர உங்களை யாரால் வெற்றியடைய செய்ய முடியும்? யா ரப்பி சல்லிம். அந்த அல்லாஹோடு இந்த சமூகம் எப்போது தொடர்பை மேற்கொள்கிறதோ, அவனுடைய தௌஹீதுடைய கொள்கையில் அவனுக்கு எதையும் இணையாக்காமல், யாரையும் இணையாக்காமல், எப்போது தௌஹீதிலே அல்லாஹுவை ஒருமையோடு அவனை மட்டுமே அழைத்து பிரார்த்தித்து வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே, பிரார்த்தனைகளாக இருக்கட்டும், பணிவாக இருக்கட்டும், அச்சமாக இருக்கட்டும், நேர்ச்சையாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாகாத வரை அல்லாஹுடைய வெற்றியை இந்த பூமிக்கு கொண்டு வர முடியாது.